இன்றைக்கி நம்ம அடிநேயம் தான் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது. ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது. இது எல்லாமே கிராஃப்டிங் தான். ஃபுல்லாகவே நம்ம தேடி தேடி எடுக்கிறோம். சின்ன வெரைட்டியில் பெருசாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே மணலில் தான் வச்சுருக்காங்க. அதுவுமே ரொம்ப அதிக வெயில் வந்ததுனாவே கொஞ்சம் பழுக்க ஆரம்பிக்கும். இல்லை தண்ணி ரொம்ப கம்மியாக ஊற்றுனாலும் பழுக்க ஆரம்பிக்குது இலை. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது ப்ராடக்ட்ஸ்லாம். இந்த அளவுக்கு பூவுமே எவ்வளோ கொத்து கொத்தாக பூக்குது. நான் இதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன் சின்னதில் கிடைக்குமான்ட்டு. ஆனால் இங்கே பார்க்கறதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே சேலுக்கு தான் இருக்குது. வேணும்னா கூட நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இந்த ஒவ்வொரு அடினியமும் இருபத்தொன்று இருபத்தொன்று கவரில் தான் இருக்குது. அவ்வளோ பெருசு. ப்ராடக்ட்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது வந்து இவ்வளோ பெருசாக வளர்க்குறது அவங்களுடைய உழைப்பு. அந்த உழைப்புக்கான ஊதியத்தை தான் நம்ம இதனுடைய விலையாக கொடுக்குறோம். எவ்வளோ பெருசு வளர்த்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் செம்பருத்தி ஒரு ரெண்டு செடி தான் கிடச்சிது. பர்பிள் ப்ளூன்ற இது வந்து ரெண்டு செடி தான் கிடச்சிது. வந்த உடனே அந்த செடியை எடுத்துட்டாங்க ஃபஸ்ட்டு. இது ரெண்டாவது செடி. இது நிறைய வந்துனாக்கா சேலுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த மொட்டு சின்னதாக இருந்தது, கலர் தெரியல. இதில் கலர் தெரியுதுன்றதுனால உங்களுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அது வந்த உடனே சேல் ஆகிடுச்சி. கலர் சொன்ன உடனே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.